இந்த கூட்டத்தில் எப்படியாவது இருக்கிற எல்லா பிரச்சனையும் பேசி சரி கட்டி விட்டு குடைச்சல் இல்லாமல் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு நினச்சிட்டேன் ஐயா எடப்பாடியார் இந்த கூட்டத்தையே கூட்டுறார். ஆனால் இந்த கூட்டம் கூடினதுக்கு அப்புறம் இவர் வாழ்க்கையில் நிம்மதின்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாதுடா அப்படின்ற ஒரு முடிவோட ஒரு கோஷ்டி கிளம்பி ஓடி வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஐயா என்ன நினச்சாருன்னா, இந்த செயற்குழு கூட்டத்துக்கு அப்புறம் நம்ம பயலுகளை ரொம்ப ஸ்பீடாக செயல்படணும், ஒத்துமையாக இருந்து அப்படின்னு நினச்சதை இதை கூட்டுறாரு. ஆனால் ஐயாவை இதுக்கப்புறம் இந்த செயற்குழு கூட்டத்துக்கு அப்புறம் செயல்படாமல் ஆக்கி உட்கார வைக்கணும், அதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் ஒரு பார்ட்டி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்குது. ஐயாவை பொறுத்த வரைக்கும் இது செயற்குழு கூட்டம், ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐயாவுக்கு இது செய்வினை வைக்கிற கூட்டம். எது ஜெயிக்க போகுது பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஐயா எப்படி இருந்தார் எடப்பாடியார்? அப்போ போட்ட பண்ணு மாதிரி அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருந்தார். இன்னைக்கு பண்ணு பூரா புண்ணாய் கிடக்கு. அவர் வருத்தப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கத்தாப்பா செய்யுது. எதுவாக இருந்தாலும் எனக்கு முன்னாடி வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுங்கய்யா, ஏயா இப்படி எல்லாருமா சேர்ந்து என் முதுகுல குத்துறீங்க? ஆனால் ஐயா செஞ்சதெல்லாம் அவர் மறந்துட்டாரு. பட் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம வேலையை நம்மகிட்டயே காட்ட மாட்டாங்க அப்படின்றத ஐயா நம்புனார். இப்போ அந்த முதுகுல குத்துறதுக்கான அந்த வழி என்ன அப்படின்றது இப்போ தான் ஐயாவுக்கு முழுசாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதை முடிச்சிடுவோம், இதுக்கு மேலே நம்மளால் குத்து வாங்கிறதுக்கு முதுகுல இடம் இல்லை. குத்துன இடத்துல திருப்பி குத்தாம ஒரு வழியாக எல்லாரும் உட்காந்து பேசி பிரச்சனையை முடிச்சிருவோம். ஐயாவுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம், எந்நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால என்னை நீ சிரிச்ச வாயன்னு நினச்சா பரவாயில்ல, ஆனால் என்னையெல்லாம் இழிச்ச வாயன்னு நினச்சிக்கிட்டீங்கல்ல, அதனால தானே எல்லாரும் இந்த ஆட்டம் ஆடுறீங்க. ஐயா உண்மையிலே மனசு வருத்தப்பட்டு தான் இந்த செயற்குழு கூட்டத்தை கூட்டுறாரு. ஏன்னா ஐயாவுக்கு ஆப்போசிட்டாக அடியிலேருந்து ஒரு டீமு கிளம்பி வேலை பார்க்குறதா நியூஸு போயிருக்கு. அவசர செயற்குழு கூட்டன்றது அதுதான். அங்கே வெளியில் என்ன வேணாலும் பேசலாம், அந்த ரூல்ஸு கீல்ஸு அது இது என்ன வேணாலும் நம்ம பேசிக்கலாம். ஆனால் உண்மையிலே இந்த செயற்குழு கூட்டம் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை ஏன் ரத்து பண்ணாங்க அப்படின்றதுக்கும் இந்த செயற்குழு கூட்டத்தை இப்போ அவசரமாக கூட்டினதுக்கும் ஒரே காரணம்தான். இனிமேல் இருக்கிறவன் யார் இங்கே இருக்க போகிற, இல்லைன்னா நீ யாரும் இங்கே இருக்காது, சொல்கிறதை கேட்டு ஒழுங்காக இருந்தால் இங்கே நீங்கள் இருக்கலாம். கிட்டத்தட்ட இதுதான். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட தடவை ஆல்ரெடி வெடிச்சு வெளியில் வந்துருச்சு.
ஐயா என்னதான் திட்டம் போட்டாலும் ஆப்போசிட்ல இருக்கவங்க ஐயாவுக்கு ஒரு ஸ்டெப் அகட்டு தானே. என்னதான் இந்த இத்தனை நாள் அவங்களாம் ஐயா கூடவே இருந்தாலும் ஐயா வந்து இது வரைக்கும் என்னென்ன காரியம் பண்ணால் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அது ஐயா பண்ணது கிடையாது. அது ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஐயாவுக்காக பண்ண காரியங்கள். அவங்க ஒரு காரியம் ஒரு முடிவோடு வர்றாங்க, நீ சிரிச்ச வாய் இல்லை இழிச்ச வாயந்தான், இனிமேல் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் இருப்பான் அப்படிலாம் நினைக்காதீங்க. எங்களுக்கு எங்கது ரொம்ப முக்கியம். அதான் உங்களுக்கு எப்படி அந்த தலைவர் பதவி முக்கியமோ அதை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளவு தூரம் தில்லு முள்ளெல்லாம் செஞ்சீங்களோ அதே மாதிரி தானே நாங்களும். உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், எங்களை நாங்கள் காப்பாற்றிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் எக்கேடு கெட்டு போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு நினப்பு தானே. அந்த வேலையெல்லாம் இனிமே ஆகாது. இதுக்கு முக்கியமான காரியமாக இருக்கிறது உள்ளுக்குள்ளே அந்த மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங் கேன்சல் ஆனதுக்கும் அவசரம் அந்த செயற்குழு கூட்டு அந்த கூட்டினதுக்கும் ஒரே ஒரு ஆள் தான் காரணம், அண்ணே வேலுமணி அண்ணே. சொல்கிறாங்கப்பா அண்ணன் வேலுமணி அண்ணன். அவர் அங்கே போகிற செயற்குழு கூட்டம் வேற, அண்ணன் தனியாக இன்னொரு செயற்குழு கூட்டம். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஏப்பா இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் நம்ம கண்ட்ரோலில், இது இல்லாமல் ஒரு பதினஞ்சு எம்எல்ஏக்கள் நம்ம கண்ட்ரோலில். இன்னும் சொல்ல போனால் அவர் உண்மையான கட்சி கிடையாது, அதிமுக கண்ட்ரோல் அவர் கையில் கிடையாது. நம்மெல்லாம் இருக்கிறதுனால அவர் ஏதோ கையில் அதிமுக கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜினேஷனில் அவர் அங்கே உட்கார்ந்துருக்கார். நினச்சி பாருங்க, அவர் பின்னாடி எத்தனை பேர் நிற்கிறா எண்ணி பார்க்க சொல்லுங்களேன். அவரை நம்பி யாரு போவா? ஏன்னா நம்ம எல்லாரும் அவர் கூட உள்ள உட்கார்ந்துருக்கோம். அவர் என்னென்ன வேலை பார்த்துருக்காரு எல்லாத்துலேயும் நமக்கும் பங்கு இருக்குது. ஏதோ நல்லவே மாதிரியே அவர் பேசுவாரா, அதை நம்ம உட்காந்து கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டு இருப்போம். நம்ம நல்லதுக்காக பண்ணுறேன்னு சொல்லுவாரா, கடைசியில் யாருக்கு நல்லது பண்ணுறான்னு கேட்டால் அதையும் சொல்ல மாட்டார். இப்படி எத்தனை நாள் பொறுமையாக இருக்கிறது? இப்படியே போணுச்சு அப்படின்னா கடைசியில் நம்மளை அடித்தா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி ஆகி போயிடும். இதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில் இருக்கிறப்போ, அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்போ பிரித்து விடுறதுக்கான வேலையை சில பேர் பார்த்தாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது மேலே இருக்கிறவங்க. ஆனால் இன்னைக்கு இதே ஆள், அன்னைக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன ஆள் அண்ணன் தான், இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை தனியாக பிரித்து எடுத்து தாரேன், எனக்கு அதுக்கான சப்போர்ட்டை கொடுங்கன்றப்போ எந்த சைட்லேருந்துமே அண்ணனுக்கு சப்போர்ட்டாக பேச்சுக்கள் வரல. அதான் மேலேருந்து வரல. ஏன் இங்கே சசிகலா அம்மா கூடயே சில பல வே அந்த டீலிங்கெல்லாம் பேசுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இதை உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியுது. ஒருவேளை ஆட்சியில் இருக்கும்போது உடைச்சிருந்தா அதில் ஒரு அர்த்தம் உண்டு. ஆனால் இப்போ அது அவசியமே கிடையாது. எலெக்ஷனும் இங்கே பக்கத்தில் எதுவும் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலும் போச்சு, அங்கே எம்பியும் கிடையாது. இப்போ இதை உடைச்சா யாருக்குமே புண்ணியம் கிடையாது, ஒட்டு மொத்தமாக வீணாக போயிடும். அதனால அங்கேருந்து யாரும் சப்போர்ட் கொடுக்கல, இங்கேருந்தும் கொடுக்கல. அதனால ஆட்டத்தில் கோதாவில் அண்ணனே இறங்குறதுக்கான ஒரு முடிவு. ஏன்னா ரீசெண்டாக ஒரு ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தாப்புல பார்க்க போனாங்களா, பார்க்க போனப்போ அத்தனை பேர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க, நாங்கள் செட்டில் ஆகியிருந்ததை சிதைச்சிட்டீங்க.
எங்களால் மறுபடியும் அந்த இடத்துல காலை ஊனவே முடியலை. அதாவது கீழே தென் தமிழகங்களை எங்களால் எதுவுமே பண்ண முடியல. உங்கள் சைடு நீங்கள் ரொம்ப சேஃபாக உட்காந்துட்டீங்க. மறுபடியும் நாங்கள்லாம் அந்த இடத்துல எந்திரிச்சு நிற்கணும்னாலே சில பல விஷயங்களை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன காம்ப்ரமைஸ் பண்ணால், சசிகலாமா இருக்கிறாங்க ஃபார் எக்ஸாம்பிள். இப்போ ஐயா ஏன்னா இவர் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார். இப்போ எல்லாரையும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்று கூடி ஒன்றா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் லாபம் எங்களுக்கும் லாபம். இல்லை அப்படின்னா முடிஞ்சுச்சு. ஏன்னா இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட்டை எப்படி அவங்க வந்து க பிரித்து பார்த்து அதை எது மூலியமாக சொல்கிறாங்கன்னா, ராமநாதபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் நின்னதுனால தான் நம்மளால் ரெண்டாவது இடத்துக்கு வர முடியாமல் போயிடுச்சு. எக்ஸாம்பிள் இப்போ தேனியில் தினகரன் நின்னதுனால நம்மளால் ரெண்டாவது இடத்துக்கு வர முடியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஸ்ட்ரென்த்தை தனித்தனியாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்மளாம் ஒன்றா இருந்திருந்தா மேபி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ஒன்றா இருந்திருந்தா ஒரு கூட்டணியாக இருந்து, அதாவது தனியாக நின்று தோக்கிறதுக்கு பதிலாக கூட்டணி நின்று எதையாச்சும் ஒன்று கையில் வச்சுருந்துருக்கலாமே, ஏன் செய்யலை? அப்போ உங்களுக்கு உங்கள் பதவி மட்டும்தான் முக்கியம், அடுத்தவனை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அது வேணும், நீங்கள் சேரக்கூடாது, சரி ரைட்டு நாங்கள் சேரல, நீங்கள் பதவி விலகுவீங்களா? அதிமுக எந்த காலத்துலையும் அவங்களாம் உள்ளே சேர்க்காது, பாஜக கூட கூட்டணி போடாது. பதவியை விலகிட்டு நீங்கள் சாதாரணமாக இருந்துக்குவீங்களா? அங்கே உள்ளுக்குள்ளே சட்டசபையில் உங்களை கொரோனாவா போட்டால் ஓகேயா? கேட்பாங்கல்ல எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு. அந்த கேள்வியெல்லாம் சமாளிக்கிறதுக்காக தான் இப்போ ஐயா உட்காந்து. ஆனால் ஐயா எடப்பாடியார் ஒரு முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். யார் யார் இருக்கணுமோ இங்கே இருங்க, யார் யாருக்கு பிடிக்கலையோ கிளம்பி போங்க. ஆனால் யாரும் கிளம்பி வெளியில் போக முடியாது. போனால் மறுபடியும் ஏற்கனவே எட்டா உடஞ்சிட்டு இருக்குது, அப்புறம் இன்னொரு தடவை உடையும். அவங்க இப்போ ஐயா பழனிசாமி சமாளிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம், இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் வந்துச்சு, அதில் எத்தனை எலெக்ஷன் நீங்கள் ஜெயிச்சிங்க? ஒரு தலைவரை நாங்கள் உங்களை எப்படி நம்புறது? வரப்போகிற எலெக்ஷனில் தனியாக நின்று நீங்கள் ஜெயிச்சு கொடுப்பீங்க, ஏற்கனவே இருக்கிற சீட்டு உங்களை விட்டு போகாமல் இறுக்கி பிடிச்சிப்பீங்க அப்படின்றத நாங்கள் எப்படி நம்புறது? அந்த சீட்டு மட்டும் பார்த்தாலும் எக்ஸ்ட்ரா சீட்டு நமக்கு வேணும். இப்போ இது எல்லாமே ரெண்டாவது, இப்போ அவசரமாக கூட்டுறதுக்கு இன்னொரு காரணம் உள்ளாட்சி தேர்தல் வரப்போ. இப்போ டிசம்பருக்குள்ளே இதை முடிச்சு அவர் இந்த உள்ளாட்சி தேர்தலில் என்ன செய்ய போகிறாங்க, இதுலையும் போச்சுன்னு வைங்கள, விலக மாட்டாங்க, கண்டிப்பாக போட்டி போடுவாங்க. கட்சி சின்ன இருக்கு, ஐயா பேரை சொல்லி தான் ஓட்டு கேட்பாங்க, ஃபோட்டோ வச்சு தான் ஓட்டு கேட்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிற இடத்துல எந்த எவ்வளோ தூரம் நீங்கள் உள்ளே இறங்கி வேலை பார்க்க போகிறீங்க? இப்போது நம்ம சில நியூஸ் படிச்சிருப்போம், ஐயா ஓபிஎஸ் கிட்டேருந்து சில பேர் விலகி அங்கே போய் சேர்றாங்க. ஏன்னா இப்போ போய் சேர்ந்தால் மட்டுமே அவங்களுக்குள்ள அந்த ஒரு அங்கீகாரங்கள் கிடைக்கும், வேற வழி கிடையாது. அவங்களுக்கு இப்போ சின்ன வேணும், ஒரு கட்சி பேக்ரவுண்டு வேணும், எல்லாமே வேணும். அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உள்ளே போய் உள்ளாட்சி தேர்தலில் நிற்கலாம்.
சுயேட்சையாக நின்று ஜெயிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் தாண்டி ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்கிற இடம் உள்ளாட்சி தேர்தல். அங்கே அந்த சப்போர்ட்லாம் அந்த சின்ன இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. அதுக்காக இப்போ உள்ளே இறங்கியிருக்காங்க. அந்த உள்ளாட்சி தேர்தலில் என்ன செய்யணும்? அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்போ கால்குலேஷனே போட கிடையாது. ஏன்னா இங்கே இந்த லோக்கல் பாடியை பிடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த உள்ள ஏரியாவில் நீங்கள் ஆகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையும் உங்களை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. உண்மையிலே எம்எல்ஏ எம்பிக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அதை ஜெயிக்கணும். இது எல்லாத்தையும் சேர்ந்து பேசுறதுக்காகத்தான் கூப்பிட்டு வந்திருக்காரு ஐயா. இப்போ நாளைக்கு எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. அவரோட அஜெண்டா இது. ஆனால் அதை சைடில் இன்னொரு அஜெண்டா இருக்குது. அவங்க அஜெண்டா படி இதில் எதுவுமே வேலைக்கு ஆகாது. இங்கனக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரிலாம் இருக்க முடியாது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எங்களால் நடக்க முடியாது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ட்ராவல் பண்ணுறா இருந்தால் பண்ணலாம், இல்லை உங்கள் பின்னாடி தான் எல்லாரும் வரணும், கண்ணை மூடிட்டு வரணும் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டு எங்களால் கொடுக்க முடியாது. ஒரு பெரிய பிரச்சனை உள்ளுக்குள்ளே இப்போ வரலாம். அவங்களோட ஒரே ஒரு இது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு கட்சி ஜெயிக்கணும். அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எங்களுக்கு கட்சி ஜெயிக்கணும், கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கட்சியை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் எடுத்த முடிவுனால என்னென்ன நமக்கு பேக் ஃபயர் ஆச்சு, உட்கார முடியாத அளவுக்கு அவன் அவனுக்கு சீல் பிடிச்சி போய் கிடக்கு. இப்போ அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இதெல்லாம் செஞ்சாத்த, அதாவது போனவங்களை திரும்ப கூப்பிட்டாது, அப்படியே திரும்பி கூப்பிட்டாலும் சசிகலாமாவுக்கு எவ்வளோ தூரம் வேல்யூ இருக்குது அப்படின்றது தெரியாது. ஐயா ஓபிஎஸ்க்கு ஓகே, அவர் நிரூபிச்சிட்டார் நின்று. டிடிவின்னு வரமாட்டார். நான் ஏன் வரணும்? எனக்கு தனியாக நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வச்சுருக்கேன், நான் அங்கே தங்கிக்கிறேன், நீங்கள் உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் சௌரியமாக இருங்க, வேணும்னா என் கூட நீ ஜாயின் பண்ணிக்கின்ற மாதிரி அவர் போயிடுவார். இப்போது யாரை சேர்க்கணும், உள்ளுக்குள்ளே எப்படி சேர்க்கணும்? ஒருவேளை மறுபடியும் சேர்த்தா அந்த சி இணைப்பு எந்த அளவுக்கு சாத்தியமாகும், அது எந்த அளவுக்கு சமரசமாக போகும், உள்ளே அவங்க ரெண்டு பேருக்கு கிளாஷ் வராதா, எந்த பொசிஷன் கொடுக்குறது, அவங்கள தூக்கி கொண்டு போய் கீழே உட்கார வைக்க முடியாது, அவருக்கு ஈக்குவலாக தான் உட்கார வைக்கணும், அவருக்கு மேலே உட்கார வைக்க முடியாது. அப்படி உட்கார வச்சாலும் அவங்க கையில் என்ன பவர் இருக்குது, யாருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, மறுபடியும் அந்த டபுள் கிராசிங், ஏகப்பட்ட குழப்பங்கள். ஸோ இது எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணுறதுக்காக தான் அந்த செயற்குழு கூட்டம். யார் ஜெயிக்க போகிறா? இதுக்கு முன்னாடி வந்து நிறையா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கோவையா இல்லை இப்போ கோவையான்ற மாதிரி வந்து நிற்கிது, யார் ஜெயிக்க போகிறான்ட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலை அப்படின்னா ஐயா பழனிசாமிக்கு உண்மையிலே இது வந்து ஒரு செய்வினை கூட்டம் தான். என்ன பண்ண போகிறார்? ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து வந்துடுவார். இவ்வளோ தூரம் இழுத்து வந்திருக்காரு, எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் வெளியில் எதுவும் பண்ணாமல் இதையும் சமாளிப்பாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எந்த பக்கம் நீங்கள் அடிவான ஒன்றா இருந்தாலும் மட்டும்தான். இப்போயாச்சும் ஒன்று ரெண்டு இடத்துல தான் வந்து மூணாவது இடம், அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தலை விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கேயாவது மூணாவது இடம் போயிட்டீங்களா அதுக்கப்புறம் என்ன முக்குனாலும் உங்களால் மேலே வர முடியாது அப்படின்னு கீழே இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.